பாண்டிச்சேரி பச்சை குழந்தை ஒன்பது வயசு சிறுமி ஆர்த்தி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் புதிய புதிய தகவல்கள் வந்திருக்குங்க. முத்தையால்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த போலீஸ்காரங்க அத்தனை பேரையுமே வேற போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாத்திட்டாங்க. தேசிய தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் அந்த ஊருக்கே போய் இதை ஸ்பெஷல் கேஸாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேஸை ஹேண்டில் பண்ண போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸ் எங்களாலேயே முடியலைங்க, இது எப்படி சொல்றதுனே தெரியலன்னு தடுமாறி இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டவங்கன்னு ஒரு ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணாங்களே, இல்ல ரெண்டு பேர் தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல அந்த விவேகானந்தன் தானே இந்த குழந்தைய கடத்தினான்னு சொன்னாங்க. பட் இப்ப வேற மாதிரி சொல்றாங்க. எல்லாத்தையும் பார்த்துடலாம். லேட்டஸ்ட் ஸ்டேட்டஸ் என்னங்கிறத பார்த்துருவோம். உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி. வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த கேஸை டே ஒன்ல இருந்து பாப்பா காணாம போன நாள்ல இருந்து எடுத்து நாம பேசுவதின் ஒரே நோக்கம், பேரண்ட்ஸ் உங்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாக வரணும், பொறுப்புணர்வு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரணுங்கிறது தாங்க. சம்பவ தினத்தன்று ஒரு சனிக்கிழமை ஸ்கூல் லீவு, டியூஷன் சென்டரும் லீவு. ஒரு நாள் பாப்பா வீட்டில் சந்தோஷமா விளையாடும் தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மனித மிருகங்கள் இப்படி வேட்டையாடி இருக்கிறானே. அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலையில் இருந்த போது மதியம் பிற்பகல்ல இந்த குழந்தை செய்வதறியாத ஒரு ட்ராப்ல மாட்டி சிசிடிவியில் யாரோ துரத்துறாங்க, ஓடுறது மட்டும் தான் தெரிஞ்சது, யார் துரத்துறாங்கன்னு தெரில. ஈவினிங் குழந்தைய காணோம்னு ஏழு மணிக்கு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பல நாட்கள் தேடியும் கிடைக்காம பக்கத்தில் பாப்பா டியூஷன் போகும் பாருங்க, அந்த டியூஷன் சென்டருக்கு பக்கத்தில் ஒரு கால்வாய் இருக்கு, ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு. அந்த கால்வாயில தான் சாக்கில் சடலமாக பாப்பா கிடைச்சா. அதன் பிறகு rest is everyone knows about it. அது சொல்ல சொல்லவே மனசு வலிக்கும். பட் இதில் போலீஸ் ஸ்டார்டிங்ல இருந்து நான் மீண்டும் மீண்டும் கேட்கறது தான், வெளிப்படையாக சொல்லுங்க என்ன நடக்குதுன்ற ஒரு கிளீன் ஒயிட் ஒரு வெள்ளை அறிக்கையை தாங்க, ஒரு வெளிப்படைத்தன்மையை நீங்கள் வந்து கையாளுங்க, ப்ரெஸ்ஸை சந்திங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், அது நடக்கவே இல்லை. இப்போ அதோடைய பின்விளைவில் என்னன்னா, இந்த குழந்தை ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு குழந்தைன்ற விஷயத்தை இவங்க சொல்லாததால அது லேட்டாக தெரிஞ்ச உடனே இப்போ தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் அங்கே வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த நாட்டில் எந்த ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு மனிதனுக்கோ மனுஷனுக்கோ ஒரு தீங்கு ஏற்பட்டால், குறிப்பாக அந்த குழந்தைகளுக்கு தீங்கு ஏற்பட்டால் உடனடியாக இவங்க அங்கே போய் இந்த கமிஷனை சேர்ந்த அதிகாரிகள் அங்கே கேம்ப் போட்டு இந்த மாவட்ட நிர்வாகத்துறை, காவல்துறை, அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அத்தனை பேரையும் முடக்கிவிட்டு இதில் நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்வாங்க. எத்தனை நாள் கழிச்சு அந்த பாப்பா விளையாடிய பொம்மை, பாட புத்தகம், புக்கு, ஸ்கூல் பேக்கோட சேர்த்து புதைச்சி முடிச்சு முடிச்சாச்சு. இப்போதான் அந்த டீட்டெயிலே வெளியே தெரிஞ்சு தானாக முன் வந்து அந்த தாழ்த்தப்பட்டோருக்கான ஆணையத்தின் அதிகாரிகள் அங்கே போய் கேம்ப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள் எல்லாரையும் பார்த்துட்டு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயம், அந்த கமிஷனருடைய அந்த ஆணையத்தின் அதிகாரி சொல்கிறாரு, நாங்கள் டாக்டர்ஸ் கிட்ட பேசணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸ் வந்து டீட்டெயில் சொல்ல முடியாமல் சொல்கிறாங்க, எங்களால் சொல்லவே முடியலைங்க, எங்களுக்கே இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஹெவி ஹார்ட்டாக இருக்குது.
இது ஒரு நாள்பட்ட ஒரு சடலமாக வேற வந்தது, தண்ணியிலேயே இருந்ததால் நிறைய எவிடன்சஸ் அழிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு அந்த டாக்டர்ஸ் அப்படியே மனம் விரும்பி, அவங்க வந்து ஒரு நாளைக்கு பத்து கேஸ் பார்ப்பாங்க, நிறைய பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருப்பாங்க. மனித உணர்ச்சியை தாண்டி மனித உடலை ஒரு கருவியாக பார்க்கக்கூடிய டாக்டர்ஸாலே முடியலன்னா அது எப்பேற்பட்ட கொடுமைங்க இது. திரும்ப திரும்ப அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, காவல்துறை வேகமாக தான் செயல்பட்டது. சரி, வேகமாக செயல்பட்டதுல மூணு தனிப்படை பத்தாதுன்னு அஞ்சு தனிப்படை அமைச்சதுல வீடு வீடா போய் தேடினீங்களே, அப்புறம் எதுக்கு பதினோரு போலீஸ்காரங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க? முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் மட்டும் பதினோரு காவல் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்க ஒழுங்கா வேலை செஞ்சீங்கன்னா ஏன் அந்த போலீஸ்காரங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க? அவங்க ஒழுங்கா வேலை செய்யலன்னு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரா? அப்படின்னா ஏன் ஒழுங்கா வேலை செய்யல? இல்ல இல்ல அவங்க ஒழுங்கா தான் வேலை செஞ்சாங்கன்னா அப்புறம் எதுக்கு அவசர அவசரமா இதை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க? அப்ப இது நாடக டிரான்ஸ்ஃபரா? யாரை காப்பாற்ற ட்ரை பண்றீங்க? டே ஒன்ல இருந்து பைனரியா பேசுங்கயா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா பேசுங்க, உள்ளது உள்ளபடி சொல்லுங்கய்யா, தெளிவா மக்களுக்கு பேசுங்கய்யா, பிரஸ்ஸ சந்திங்கய்யா தானே மன்றாடி கேட்கிறார்கள் மக்கள், போராடி கேட்கிறார்கள் மக்கள். ஆனா அன்றொன்றும் இன்றொன்றும் மாறி மாறி பேசுறாங்க. நீங்க ஒரு போட்டோ மறந்துருக்க மாட்டீங்க, ஆறு பேருடைய போட்டோ பிளர் பண்ணி இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இல்ல, ரெண்டு பேரை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கு பாருங்க, அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அது சம்பந்தமா பிபிசி நியூஸ்ல போய் ஒரு கள ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. நேரடியாக போய் கள ஆய்வு செஞ்சதுல இருந்து கிடைத்த இன்ஃபர்மேஷன் வச்சு பார்க்கிற பொழுது, முதல்ல இந்த கால்வாயை அண்மித்த பகுதியில் ஒரு மாட்டு கொட்டகையை அண்மித்த பகுதியில் தான் பாழடைந்த கட்டிடம் இருந்திருக்கு. அதனுள்ளதான் ஐம்பத்தி ஒன்பது வயது விவேகானந்தன் அந்த அவன் இருந்திருக்கிறான். அவனை பிடிச்சி அவனை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சப்ப பத்தொன்பது வயசு கருணாஸ் இப்படி ஒரு குழந்தைய பண்ணதை நான் பார்த்தேன்னு அவன் சொல்லியிருக்கிறான். எப்படி ஃபர்ஸ்ட் பண்ணது பத்தொன்பது வயசு கருணாஸ் தான் அந்த குழந்தைய வச்சு அபியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தானா. அதன் பிறகு இவன் சொன்ன இன்ஃபர்மேஷனை வச்சு கருணாஸை தூக்குறாங்க. கருணாஸ் என்ன சொல்லியிருக்கிறான், நான் மட்டும் இல்லை அவனும் என் கூட போட்டி போட்டு இதை பண்ணா. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த குழந்தைய அப்டக்ட் பண்ணது, கடத்திட்டு போனது விவேகானந்தன் அல்ல, கருணாஸ் என்ற ஒரு இன்ஃபர்மேஷனை இப்போ வந்து கொண்டு வந்து தராங்க. இப்படி மாறி மாறி குழப்பத்தை கொண்டு வந்து நாள்பட்ட எவிடன்சஸ் டாக்டர்ஸே சொல்லி இப்படி அவங்க போதை ஒரு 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 சுய நினைவில் பண்ணலன்னு ஒரு ஒரு அவங்க மனப்பிறழ்வு இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இந்த கேஸை எவ்வளோ வீக்கனாக்க முடியுமோ அவ்வளோ வீக்கனாக்கக்கூடிய முயற்சி நடந்துட்டு இருக்கு. எதற்காக இப்படி பண்றீங்க? தயவு செய்து இதுதான் நடந்தது, இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆனவங்க இத்தனை பேர், இதற்கான காரணம் இதுன்னு ஒரு குறைந்தபட்ச தகவலோடாவது ஒரு வெள்ளை அறிக்கையை இந்த காவல்துறை தரணும். இப்ப இந்த ஆணையம் வந்து தாழ்த்தப்பட்டவருக்கான ஆணையம் உள்ள வந்திருக்கிறாங்க. அவங்க வந்ததின் மூலமாக இந்த கேஸுக்கு இன்னும் வலிமை சேரும்னு நான் நம்புறேன். நீதி நிலைநாட்டப்படணும், இந்த கேஸ்லயாவது நீதி நிலைநாட்டப்படணும். ஒவ்வொரு குழந்தையும் ஆர்த்தி தான். அந்த ஆர்த்தியும் நம்ம வயிற்றுல பிறக்கலனாலும் நம்மளுடைய குழந்தை தான். ப்ளீஸ் இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள் நலன் விரும்பிகளோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தொடர்ந்து தெரியப்படுத்துங்க. நிச்சயமா எல்லா கமெண்ட்டுக்கும் நான் நேரம் ஒதுக்கி ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.